வணக்கம் விஎஸ்எஃப், நான் உங்கள் சுரேந்தர். திரு சீமான் அவர்கள் விடுதலை புலிகளின் இயக்கத்தின் தலைவரான பிரபாகரனுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படமானது போலியானது, அது போலியை எடிட் செய்யப்பட்டது அப்படிங்கிற சர்ச்சை கருத்து பல நீண்ட நாட்களாக இருந்துட்டு இருக்க நிலைமையில மீண்டும் அதே கருத்து இப்போ சர்ச்சையாக மாறி வெடித்துட்டு இருக்கிறது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, sivakiri Rajkumar அப்படிங்கிற ஒரு நபர், அவர் வந்து ஒரு இயக்குனர், அவர் வந்து தான் தான் இந்த ஃபோட்டோவை எடிட் பண்ணி தந்ததாகவும், இது ஒரு போலி ஃபோட்டோ, இது நான் தான் எடிட் பண்ணி தந்தேன் அப்படிங்கிறத சொல்லிக்கிறதா இந்த சர்ச்சைக்கு காரணமாக இருக்குது. இது இப்போ இருக்க இந்த ஃபோட்டோனுடைய உண்மைத்தன்மை என்ன? நம்ம ஒரு யூடியூபராக இருக்கோம், எந்த கட்சி அரசியல் கட்சியும் சாராத ஒரு நபராக இருக்கும். அப்படி இருக்க பட்சத்தில் நம்ம இந்த ஃபோட்டோவோட உண்மைத்தன்மையை நம்மளே செக் பண்ணிட்டா என்னென்ன ஒரு ஐடியா தோணுச்சு. அதன் அடிப்படையில் நம்ம கூகுளில் ஃபேக் இமேஜ் டிடெக்டர்னு போட்டு சர்ச் பண்ணேன். சர்ச் பண்ணதில் வந்த ஃபஸ்ட் ஆப்ஷனில் உள்ளே போய் செக் பண்ணி பார்த்தோம்னா இந்த ஃபோட்டோ வந்து ஃபேக்காக இல்லை மாடிஃபைட் பண்ண ஃபோட்டோ அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. உடனே வந்து தம்பிகள் யாரும் வந்து இவன் பெரியாரிஸ்ட்டு, இவன் கைக்கூலி அப்படி இப்படின்ட்டு வர வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு டிஎம்கேவும் பிடிக்காது, ஏடிஎம்கேவும் பிடிக்காது, ரெண்டுக்குமே வந்து நான் மாற்று அரசியல் வேணும்னு நம்புகிறேன். அப்படி இருக்க சூழ்நிலையில் நான் சீமான் அவர்களுக்கு வாக்கு செலுத்தினவன், ஒரு காலத்தில் வாக்கு செலுத்தினவன். ஏன் ஒரு காலம் அப்படின்னு சொல்கிறேன்னா அதுக்குண்டான காரணம் நம்ம பின்னாடி பார்க்கலாம். ஏன்னா இப்போ சொன்னோம்னா நம்ம பேச வர்ற டாபிக் வந்து அது மாறி போன மாதிரி ஏறும். ஃபஸ்ட்டு இதே பார்த்துடலாம். இந்த ஃபோட்டோ ஏன் ஃபேக்கு அப்படின்னு முடிவுக்கு வர முடியுது அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, இது முதல் காரணம் நான் சொன்ன மாதிரி அந்த ஃபேக் இமேஜ் டிடெக்டரில் டிடெக்ட் பண்ணது, அதில் வந்து இது ஃபேக்காக இருக்கக்குண்டான மாடிஃபைடாக இருக்கக்குண்டான சாத்தியங்கள் அதிகம்னு சொல்லுது. இது ஒரு காரணம். இரண்டாவது, தலைவர் பிரபாகரன் எப்பவுமே பொது இடங்களில் பொது வெளிகளில் தான் அதிகமான மற்ற தலைவர்களை சந்திக்கும் போது அதிகப்படியான ஃபோட்டோக்கள் பொது வெளியில தான் எடுத்துக்கிறார். அப்படி இருக்கும்போது எதுக்காக தலைவர் பிரபாகரன் வந்து பொது வெளியில் எடுத்துக்கிறார் அப்படிங்கிற நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. போராளிகள் வந்து அங்கே இருந்த போராளிகளே வந்து தலைவர் பிரபாகரனை பார்க்கறதுங்கிறது மிக கடினமான ஒன்றா இருந்திருக்கு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டோம்னா, அங்கே இருக்கக்கூடிய அவருக்கு உண்டான பாதுகாப்பு குழு அப்படிங்கிறது அவருடைய உயிரை தன்னுடைய உயிரோட பெருசாக மதிச்சாங்க. அதனால அவரை வந்து அவ்வளோ டைட் செக்யூரிட்டி வச்சுருந்தாங்க. அதன் காரணமாகவே மற்ற எந்த தலைவர் போனாலும் தனிப்பட்ட அறையில் போய் பார்க்கறது அப்படிங்கிறத தவிர்த்து இருந்தாங்க. இதன் காரணமாக தான் அதிகப்படியான ஃபோட்டோக்கள் வெளியே எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். இது நிறைய போராளிகளும் சொல்லிக்கிறாங்க. இது ஒன்று. இரண்டாவது, கள சூழ்நிலை. திரு சீமான் வந்து 2008 அங்கே போனதாக சொல்கிறார். அப்படி இருக்க பட்சத்தில் அங்கே 2008ங்கள போருங்கிறது தீவிரம் அடைஞ்சிட்டு இருந்த நேரத்தில் அப்போ இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோவுக்கு தலைவர் வந்து முக்கியத்துவம் கொடுத்துருப்பாரா அப்படிங்கிற கேள்வி எழுது. இந்த கேள்வியின் அடிப்படையிலும் இது ஒரு தவறான ஒரு ஃபேக்கான ஒரு ஃபோட்டோவை இருக்கக்கூடுமோ அப்படிங்கிற எண்ணத்தை எழுப்புது.
மூன்றாவது, சரி இது உண்மையான ஃபோட்டோ தான் அப்படின்னு தம்பிகள் சொல்கிறாங்க, அடித்து ஆணித்தரமாக சொல்கிறாங்க. அப்படி இருக்கிற நிலமையில ஒருத்தர் வந்து இல்லை நான் தான் ஃபேக்காக எடிட் பண்ணி தந்தேன் அப்படின்னு ஒரு தலைவரையே பார்த்து சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் ஏன் அதை சட்ட ரீதியாக சந்திக்கலைங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. ஏன்னா சட்ட ரீதியாக செஞ்சால் கோர்ட்டே தலையிட்டு அது உண்மையா இல்லையாங்கிற fact check பண்ணிடுவாங்க. கோர்ட்டு தலையிட்டு சொல்லிட்டாங்கன்னா கோர்ட்லேயே ஒரு இது இல்லை, இது வந்து உண்மையான ஃபோட்டோ தான் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது உங்களுக்கு மேலும் வலு சேர்க்கிற மாதிரி தான் இருக்கும், உங்கள் அரசியலுக்கு மேலும் வலு சேர்க்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படி இருக்க பட்சத்தில் அதை விடுத்து சீமான் அவர்கள்ட்ட பத்திரிகையாளர் இதை பற்றி கேட்கும்போது அசால்ட்டாக அவர் கடந்து போகிறாரு, ஒரு பெரிய அளவுக்கு பதில் சொல்லாமல் கடந்து போகிறதுங்கிறது ஏற்புடையதாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இது எல்லாத்தையுமே அலாசி பார்க்கும்போது தான் இது வந்து ஒரு ஃபேக்கான ஃபோட்டோவாக இருக்கிறதுக்குண்டான சாத்தியக்குறிகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற முடிவுக்கு நம்ம வர முடியுது. சரி, இது இப்போ இருக்க, இது ஒரு பக்கம் இருக்குது. இப்போ நான் ஏன் வந்து சீமான் அவர்களுக்கு ஓட்டு போடல அப்படிங்கிறத சொல்லிடுறேன். நீ ஓட்டு போட்டால் என்னடா, ஓட்டு போடலன்னு என்னடாங்கிறது கடந்து போகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா என்ன மாதிரி பல பேரும் ஓட்டு போடாமல் இருந்துக்கலாம். அவர்களுடைய கருத்து என்னன்னு கேட்டால் தான் அடுத்தடுத்த நீங்கள் உங்கள் கட்சியில் திருத்திக்க முடியும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். நீங்கள் திருத்திக்கிறீங்களா இல்லையா, என்னுடைய தனிப்பட்ட கருத்தை நான் பதிவு பண்ணிடுறேன். அது மக்கள் அவங்க முடிவு பண்ணிட்டோம், அவங்களுடைய கருத்தாக கூட இருக்கலாம். முதல் காரணம் ஏன் வந்து நான் சீமான் அவர்களுக்கு ஓட்டு போடுறதில்லை அப்படின்னு பார்த்தோம்னா, அவருடைய கட்சியின் உட்கட்டமைப்பு. கட்சியை எப்படி கட்டமைச்சுக்கிறாருன்னு பார்த்தோம்னா சர்வாதிகார போக்காகத்தான் கட்டமைச்சுக்கிறார். அதாவது திரு சீமான் அவர்கள் என்ன சொல்றாரோ அதுதான் கட்சியில் அப்படிங்கிறது பல காலமாகவே இருந்துட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது மற்ற அடிப்படை உறுப்பினராக இல்லை மேல்மட்ட உறுப்பினராக யாராக இருந்தாலுமே கட்சிக்கு ஒரு நல்லதை சொல்றாங்க அப்படின்னா அதை ஏற்றுக்கூடிய மனநிலையில திரு சீமான் அவர்கள் இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா நிறைய இடத்துல நானே பார்த்துக்கிறேன், கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் நிறைய இடத்துல சொல்லிக்கிறாங்க, தம்பிகளும் நிறைய இடத்துல பதிவு பண்ணிக்கிறாங்க, சரியான மரியாதை கொடுக்கறதில்ல, நம்ம சொன்னோம்னா கேட்கறதில்ல அப்படின்னு. அவங்க சொல்றதை முழுசா கேட்கணும்னு அவசியம் இல்லை, இல்லை அது கேட்கவே முடியாது, நான் சொல்றதா நீ கேட்கணுங்கிற அந்த சர்வாதிகார போக்கு சீமான் அவர்கள்ட்ட இருக்குன்னு அவரே வந்து நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. ஒரு சர்வாதிகார போக்கை கடைபிடிச்சோம்னா தான் இவ்வளவு பெரிய கட்சியை கட்டமைப்பை கொண்டு போக முடியும் அப்படிங்கிறதும் சொல்றார். என்னுடைய கேள்வி என்னன்னா, ஒரு கட்சியினுடைய தலைமைக்கே இவ்வளவு ஒரு சர்வாதிகாரம் வருது, நம்ம கிட்ட வருது அப்படிங்கும்போது ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய ஆட்சியும் அதிகாரமும் வேணும், அதுக்கு போராடுறோம்னு நீங்க சொல்லும்போது அந்த ஆட்சியும் அதிகாரமும் உங்க கையில வரும்போது ஒடுக்கப்பட்ட மக்களுக்குண்டான நியாயம் எப்படி கிடைக்கும்? சர்வாதிகார போக்குங்கிறது அதிகமாயிருமா இல்லையா அப்படிங்கிற கேள்வி வருதா இல்லையா? நார்மலா கட்சியோட தலைமை இருக்கும்போதே நம்ம சர்வாதிகாரத்தான் இருப்பேன் அப்படிங்கும்போது ஒரு ஒட்டுமொத்த தமிழகத்தினுண்டான அதிகாரம் நம்ம கையில் இருக்கும்போது எவ்வளவு பெரிய சர்வாதிகார போக்கு மனப்பான்மை மாறும் அப்படிங்கிறது ஒரு கேள்வியா இருக்கு. இதன் காரணமாகவும் நிறுத்திட்டேன், ஓட்டு போடுறதை நிறுத்திட்டேன். இரண்டாவது பார்த்தோம்னா சீமான் அவர்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் சொகுசு வாழ்க்கை. தனிப்பட்ட வளர்ச்சின்னு நான் இங்கே என்ன பதிவு பண்ண விரும்புறேன்னா, சொகுசு வாழ்க்கை தான் தனிப்பட்ட வளர்ச்சின்னு பதிவு பண்ண விரும்புகிறேன். ஏன்னா சீமான் அவர்கள் 2010ங்கும் போது திரைப்படத்தில் இயக்கிறத நிறுத்திட்டாரு. ஒரு சில அங்கங்கே ஒரு சில படங்கள் நடிச்சிருக்காரு. ஆனால் இப்போ அவருக்கு இருக்கக்கூடிய சொகுசு வாழ்க்கை அப்படிங்கிறது இதன் மூலமாக கிடைக்குதானா இல்லை, இந்த திரள் நிதியாக வர்றது மூலமாக தான் அவருடைய சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காருங்கிறது என்னுடைய தனிப்பட்ட எண்ணமாக இருக்குது. அவர் சொகுசு வாழ்க்கையை வாழல அப்படின்னு யாரும் சொல்ல வேண்டாம். ஏன்னா அவர்களுடைய தம்பிகளே நிறைய இடத்துல பதிவு பண்ணிக்கிறாங்க, சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தா என்ன தப்புங்கிறத சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது மற்ற கட்சியில சொகுசு வாழ்க்கை யாரும் வாழ்றது இல்லையா? அப்போ எங்கள் தலைவர் தமிழுக்கு போராடுற ஒரு தலைவர், தமிழ்நாட்டுக்காக போராடுற ஒரு தலைவர் சொகுசு வாழ்க்கை வாழ்றதுல என்ன தப்பு அப்படின்னு கேட்குறாரு. மற்றவங்க கஷ்டப்பட்டு ஒரு திரள் நிதியை மற்ற ஏதோ ஒன்று நிதியை உருவாக்கும் போது அதன் மூலம் சொகுசு வாழ்க்கை வாழ்றது அப்படிங்கிறது என்னால் ஏற்றுக்க முடியாத ஒன்றா இருக்குது. அதன் மூலம் சொகுசு வாழ்க்கைங்கிறதே நான் என்னால் ஏற்றுக்க முடியாத ஒன்றா இருக்குது. அதுவும் வந்து கட்சி இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கும்போதும் நான் சொகுசு வாழ்க்கையை தான் வாழ்வேன், நான் ஒரு பிரச்சாரத்துக்கு வரேன்னா நான் இதில் தான் வருவேன், இந்த மாதிரி காரில் தான் வரணும், ஸ்டார் ஹோட்டலில் தான் தங்குவேன், இப்படியெல்லாம் நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படின்னு கட்டாயப்படுத்துறது சொகுசு வாழ்க்கைங்கிறது சரியான ஒரு நிலைப்பாடாக இருக்குமாங்கிறது எனக்கு சந்தேகமாக இருக்குது. எதன் அடிப்படையில் நான் சொல்கிறேன் அப்படின்னா, சீமான் அவர்களுடைய தலைவர் வந்து பிரபாகரன் அவர்கள், அவர்களுக்கு இல்லாத நிதியா, அவர்களுக்கு இல்லாத வசதியா, அப்படி இருக்கும்போது அவர் எங்கேயாவது சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துக்கிறாரா அப்படிங்கிறத நம்ம நினச்சி பார்க்கணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திரு பிரபாகரன் அவர்கள் அவருக்கு வந்து சாப்பாடு, அதாவது போர்க்களம் தீவிரமடைந்த இந்த நிலைமையில அரிசியோ இல்லை உணவுப் பொருளோ ரொம்ப கம்மியாக இருக்கிற சூழ்நிலையில அவர் பட்னியாக இருந்துட்டு மற்ற போராளிகளுக்கு உணவு அளிச்சுக்கிறாரு, உணவு கொடுத்துக்கிறாரு, அவர் சாப்பிடாம பட்னியாக இருந்துக்கிறாங்கிற நிறைய தகவல்கள் நிறைய போராளிகள் சொல்லிக்கிறாங்க. இந்த மாதிரி தான் நம்ம கேள்விப்பட்டுக்கணுமே தவிர அவர் வந்து ஏசி ரூமை வச்சுக்கிட்டு ஏசி ரூமில் படுத்துக்கிட்டு நான் போராட்டம் பண்ணிட்டு இருக்கேன்னு எங்கேயும் சொன்னதாக எனக்கு தகவல் இல்லை. ஒரு நல்ல தலைவன் அப்படித்தான் இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். அப்புறம் தமிழ் தேசியம் அப்படின்னு பேசக்கூடிய திரு சீமான் அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளை எங்கே படிக்க வச்சுக்கிறான்னு பார்த்தோம்னா ஆங்கில வழி கல்வியில படிக்க வச்சுக்கிறார். தமிழ் தேசியம் பேசிட்டு எதுக்காக இந்த ஆங்கில வழி கல்வி அப்படின்னு நம்ம பத்திரிகையாளர் கேட்கும்போது அவர் சொல்லக்கூடிய காரணம் என்னவா இருக்குன்னா, தமிழ் படிப்பு தமிழ் வழி கல்வியில தரம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. இது ஒரு காரணமாக நம்மளால ஏற்றுக்க முடியல. தமிழ் வழி கல்வியை படிச்சுட்டு ஆங்கிலம் தேவைன்னா அதை வந்து நம்ம எடுத்து டியூஷனோ இல்லை மற்ற இதில் கலந்து எடுத்துக்கிட்டோம்னா பரவாயில்ல. ஆனால் படிக்கிறதே ஆங்கில வழி கல்வியில் படித்தோம்னா எப்படி தமிழ் வளரும், எப்படி தமிழை வளர்க்க போறாரு, தமிழ் தேசியத்தை பேசுகிற தலைவரே இப்படி இருக்காரு அப்படிங்கிறத எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படிங்கிறத எனக்கு தெரியல. அடுத்து தினம் தினம் ஒரு பொய், தினம் தினம் ஒரு நிலைப்பாடு அப்படிங்கிறத கட்சி ஆரம்ப காலத்திலிருந்தே திரு சீமான் அவர்கள் எடுத்துட்டு வர்றாரு. தினமும் ஒரு பொய் பேசுறதுங்கிறது வாடிக்கையாகவே வச்சுக்கிறாரு. எங்கெல்லாம் கூட்டம் இருக்கோ அங்கெல்லாம் ஒரு கைதட்டல் வாங்கணும்னா ஒரு பொய்யை அடிச்சு விட்டுறது அப்படிங்கிறது அவர் எப்பவுமே வாடிக்கையாக வச்சுட்டு இருந்துக்காரு.
உடனே தம்பிகள் சொல்லுவாங்க, இல்லை எங்கள் அண்ணன் வந்து பொய்யே பேசினதில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கம்மின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா உங்கள் அண்ணன் மட்டும் தான் பொய் பேசுறேன்னு நினைக்கிறேன். அப்படி என்ன பொய் சொல்லிட்டாரு எங்கள் தலைவர், மற்றவங்க சொல்லாதான் சொல்லிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வேணால் அப்படி வேணால் சொல்லலாம். மற்ற கட்சிக்காரங்க அரசியலில் பொய் சொல்லாமல் இருக்காங்களா? அரசியல்னாவே பொய் பேசி தான் ஆகணும்னு வேணால் சொல்லலாம். ஆனால் எங்கள் தலைவர் பொய்யே பேச மாட்டார் அப்படின்னு எங்கேயும் சொல்ல முடியாது. என்ன காரணம்னு கேட்டோம்னா, அவர் நிறைய பொய்கள் பேசிக்கிறார். ஒரு ஒன்று ரெண்டு பொய்யல்ல எடுத்து சொல்கிறதுக்கு ஏகப்பட்ட பொய்கள் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா, போர் சூழல் தீவிரமடைஞ்சிட்டு இருந்த டைமில் நான் போய் ஆமைக்கறி சாப்பிட்டேன்னு சொல்கிறது, AK-74ல் சுட்டேன்னு சொன்னது, டிக்டாக்கே எனக்காக தான் பேன் பண்ணாங்கன்னு சொன்னது, இந்த மாதிரி நிறைய பொய்கள் இருக்குது. நிறைய பொய்களை அடுக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி பொய்கள் சொல்லுவதன் மூலமாக கைதட்டல் வரும் அப்படின்னு நினச்சி சொல்கிறாரா என்னன்னு தெரியல. எதுக்காக இந்த பொய்களை இவர் வந்து தேவையில்லாத இடத்துல இந்த பொய்களை தேவையை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வருதுங்கிறது எனக்கு தெரியல. இது ஒரு புறம். இன்னொரு புறம், ஒவ்வொரு நிலைப்பாடு, அவருடைய நிலைப்பாடுங்கிறது மாறிக்கிட்டே இருக்கு. 2010 கட்சி ஆரம்பிக்கும் போது திமுகவை ஆதரித்தும் பெரியாரை புகழ்ந்தும் பேசிட்டு இருந்தார். அப்புறம் 2010க்கு அப்புறம் நடக்கக்கூடிய தேர்தலில் திமுக தோத்துருன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஏடிஎம்கேவை ஆதரிச்சும் டிஎம்கேவை எதிர்த்தும் பேச ஆரம்பிச்சார், கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சார். அடுத்து திரு விஜயகாந்த் அவர்கள் தேமுதிகவோட வரும்போது திரு விஜயகாந்தை ஆதரித்து பேசின அவர் ஏடிஎம்கேவை இகழ்ந்து பேச ஆரம்பிச்சிட்டார். அப்புறம் திரு ரஜினிகாந்த் வந்து அரசியலுக்குள்ள உள்ள வரும்போது அவரை இகழ்ந்து கடுமையான விமர்சனங்களை முன் வச்சார். ஆனால் அதே ரஜினியை சந்திச்சு நான் அரசியல் பேசினதாகவும் சொன்னார். அடுத்து விஜய் வந்து தன்னுடைய தம்பி, அவனுடைய கொள்கையில எந்த கொள்கையாக இருந்தாலும் நான் வந்து கொள்கை முரண் இருந்தால் கூட நான் வந்து அவனை ஆதரிப்பேன் அப்படின்னு சொன்ன சீமான் விஜய் அவர்களுடைய முதல் மாநாட்டில் பேசின பேச்சை பார்த்துட்டு அடுத்த நிமிஷமே அவருடைய நிலைப்பாட்டை மாற்றிட்டு அவன் என்னுடைய கொள்கை எதிரி அப்படின்னு மாறிட்டார். இந்த மாதிரி நிறைய முரண்கள், அவரோட நிலைப்பாட்டில் நிறைய முரண்கள் இருக்குது. இதுவும் வந்து மிக முக்கியமான காரணமாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்கிறதுனால நான் வந்து அவருக்கு ஓட்டு போடாமல் ஓடுறதையே நிறுத்திட்டேன். இதோட இந்த வீடியோவை நிறைவு செஞ்சிடலாம்னு நினைக்கிறேன். இந்த ஃபோட்டோ ஃபேக்காக இல்லையா அப்படிங்கிறத பேசணும்னு நினச்சேன். அதே மாதிரி நான் ஏன் வந்து திரு சீமான் அவர்களுக்கு வாக்கு செலுத்துறது இல்லைங்கிறத பேசணும்னு நினச்சேன். நான் பேசுனதில் ஏதாவது தப்பு இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்னுடைய தவறை மாற்றிக்கிறதுக்கு உண்டான வழியை பார்க்குறேன். நான் பேசுனது பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். சரி, கொஞ்சம் டெவலப் ஆகட்டும், ஏதாவது பேச ஆரம்பிச்சுக்கிறேன்னு நினச்சிங்கன்னா ஒரு ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.